என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். அதை நீ பொறுமையாக, தெளிவாக, நிதானமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளையே, அது அத்தனை முக்கியமான செய்தியாகும். என் தங்கமே, உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் தினமும் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்றும் அவர் எதற்காக அப்படி செய்கிறார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இப்போது இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உனக்கும் தெரியாமலேயே ஒருவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு தினம் தினம் அதை பார்த்து கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசரம் அல்லவா? அதனால்தான் உன் அம்மா உனக்கு அதனை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது விஷயங்களாக இருக்கலாம். உனக்கு எதிரியான விஷயங்களும் எதிரான செயல்களும் அங்கு ஏதோ நடக்கிறதா என்று நான் முதலில் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். அங்கே நடப்பது உன் மீது கொண்ட அன்பினால் நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய புகைப்படத்தை உன்னுடைய உயிரான அன்பினை கொண்ட ஒருவர் அங்கே வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்பதையும் நீ புரிந்திருப்பாய். என் செல்ல குழந்தையே, யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்துவிட்டு இப்போது உன்னை நீ எப்போதும் தேடி தேடி வருவாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். காத்து கொண்டிருக்கின்றவரோ, எப்போதும் உன்னுடைய நினைவாக நின்று கொண்டிருக்கின்றவரோ அவர்தான் அதை வைத்து கொண்டிருக்கின்றார். அதை வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர் உன்னை தேடி தேடி தினமும் அந்த புகைப்படத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அவர் உன்னை மனதார நினைத்து கொண்டு அந்த புகைப்படத்தை நீயாகவே நினைத்து கொண்டு அங்கே அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, நீ எப்போது வரப்போகிறாய்? நீ எப்போது வந்து அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகிறாய் என்றும் அவர்களுடைய மனவேதனைகளை எல்லாம் எப்போது நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் என்றும் உனக்காக அவர்கள் அங்கேயே உன்னை நினைத்து நினைத்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ அங்கே அவர்களை பற்றி ஒரு சிறுதுளியாவது நினைக்கின்றாயா என்றெல்லாம் அவர்கள் உன்னோடு பேசுவது போல தினமும் ஏக்கத்தோடுதான் காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, தினம் தினம் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கிறதோ அவற்றையெல்லாம் உன்னோடு சேர்ந்து அதை அனுபவித்தது போல உன்னிடத்திலே அதையெல்லாம் சொல்லி அங்கே தனிமையில் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
என் அன்பு குழந்தையே, அவர்கள் அந்த தனிமையில் இருப்பதாக உணர்ந்த வேளையில்தான் அவர்களுக்கு ஒரு விஷயம் தோன்றியது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய புகைப்படம்தான். இத்தோடு பேசிக் கொண்டிருந்தால் அவர்களோடு பேசுவதாக அர்த்தம் என்று நினைத்துதான் இப்போது உன்னுடைய புகைப்படத்தை கையில் வைத்து கொண்டு தன் வாழ்க்கை நடந்த எல்லாவற்றையும் சொல்லி பகிர்ந்து கொண்டும் உன்னிடத்திலே மன்னிப்பை கேட்டுக்கொண்டும் உனக்கான வருகையை அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பதையும் என் பிள்ளையே, இதை உன் அம்மா உனக்கு சொல்வதற்காக ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றதல்லவா? அது என்ன தெரியுமா? அவர் உன் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது என்பதற்காகத்தான் என் குழந்தையே அவர் எப்போதுமே உன்னை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய சிந்தனைகள் வேறு எங்கும் செல்லவில்லை. அவர்களுடைய செயல்களில் கூட அவர்கள் கவனம் செலுத்தாமல் எப்போதுமே உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டு நீ எப்போது வரப்போகிறாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எப்போதும் உனக்குள் ஏற்படுகின்ற மனஸ்தாபங்களும் இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்து தனித்தனியாகவே பிரிந்து சென்றாலும் சரி, மிக விரைவாகவே அவர்களை சென்று காண வேண்டியது உன்னுடைய கதிர்காலத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் மிகவும் நல்லது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்னும் இந்த விஷயத்தில் நீ தாமதப்படுத்தி கொண்டு யோசித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் என் குழந்தையே, இப்போது உனக்கு ஒரு அவசியம் ஏற்படுகிறது அப்படி என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன் என்று என் குழந்தையே, தனிமையாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்று நான் சொல்லி உனக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவர்கள் எப்படி அந்த தனிமையில் வேதனையை அனுபவிக்கின்றார்களோ அதே அளவிற்கு இல்லை என்றாலும் உனக்கும் அந்த வேதனைகள் இருக்கும் அல்லவா? தனிமை என்பது ஒரு கொடிய கொடிய நோயாகும். ஏனென்றால் தனிமையில் இருப்பவர்கள் எல்லாம் நிறைய சிந்திப்பார்கள், நிறைய முடிவுகளை எடுப்பார்கள் என்று உன் அம்மா உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். தனிமையில் இருப்பதற்கு காரணம் உன்னை பிரிந்ததால் மட்டுமே, வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் அவர்களுக்கு இல்லை. உன்னோடு இப்போது உன்னோடு இப்போது பேசக்கூட முடியாத ஒரு காரணத்தினால்தான் எப்போதும் உன்னை பற்றியே சிந்தித்து சிந்தித்து மனநோயை வர வைத்து கொண்டிருக்கின்றார். இந்த இந்த மனநோய் இன்னும் அதிகமாக வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு அந்த நிலைமை என்னை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என் குழந்தையே, அம்மா உன்னிடத்தில் எத்தனையோ முறை சொல்லி இருக்கின்றேன். பல கவலைகள் கூட இங்கு நோய்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று என் குழந்தையிடம் சொல்லியிருக்கின்றேன். அவர்கள் மனதில் இருக்கின்ற அந்த ஏக்கங்கள் அவர்கள் மனதில் இருக்கின்ற அந்த ஏக்கங்கள் நீ உடனடியாக போக்கி தர வேண்டும். அவர்களை கண்டுவிட்டால் போதும், அவர்கள் மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் அவரை விட்டு சென்றுவிடும். அவர் உன்னை இந்த இடத்திலே எதிர்பார்த்து பொன்னையோ பொருளையோ அல்ல, உன்னுடைய உண்மையான அன்பினை மட்டும்தான் அவர்கள் எது அங்கே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீ அந்த அன்பினை மட்டும் அவர்களுக்கு கொடுத்து விட்டால் போதும், அவர் இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு வந்து விடுவார். என் தங்கப்பிள்ளையே, நீயும் அவர்களை பற்றி நினைக்காத நாள் இல்லை என்று எனக்கு தெரியும் அல்லவா? எப்போதுமே அவரை பற்றி உன் மனதில் ஆத்திரங்கள் இருந்தாலும் கோபம் இருந்தாலும் அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அப்படியாக நீங்கள் வெளிப்படுத்திவிட்டு ஒன்று சேர்ந்து விடுவதுதான் நல்லது. என் பிள்ளையே, சில நேரங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால்தான் இந்த வாழ்க்கை உங்களுக்குள் அழகாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவர்கள் இல்லாமலேயே தனிமையில் வாழ்க்கையை சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையில்தான் நீ எத்தனை நாளும் இருந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை நாட்கள் எத்தனை நாட்கள் என்று நீ கழித்து சென்றாலும், மாதங்கள் கடந்து சென்றாலும் நம் மீது அவருக்கு இருக்கின்ற அன்பானது ஒருபோதும் குறையாது என்ற நம்பிக்கையை கொண்டிருக்கின்றாய். உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கிறது. எனவேதான் உன் அம்மா உங்கள் இருவரிடத்திலும் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ எப்போது வருவாய், எப்போது இந்த வாழ்க்கையை பழையபடி நல்ல நிலைக்கு திரும்பவும் என்று எதிர்நோக்கி அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்களுடைய தேவையை போக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? உன் அம்மாவாகிய நான் எத்தனையோ ஆறுதல் அவர்களுக்கு சொன்னாலும் நீ பக்கத்தில் இருந்து சொல்வது போல ஒருபோதும் வந்து விடாது. இந்த சூழ்நிலைகளையும் அவர்களுக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ விட்டு பிரிந்து சென்றது ஒரு கஷ்டம். அப்படி என்றால் அதை தாண்டி பல கஷ்டங்கள் அவர்களுக்கு இருந்தது, இருந்தும் கொண்டிருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு கூட ஆள் இல்லாமல் அங்கே தனியாக தவித்து நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
என் தங்க பிள்ளையே, உன் அம்மா உன்னிடம் தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தெரிவிக்க வேண்டாதாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய அன்பினை நீ புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நீ நன்றாக கவனித்து பார். இந்த உலகத்தில் எந்த வீட்டில் சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் இருக்கின்றது? சச்சரவுகள் இருக்கிறதா இல்லையா என்று நீ புரிந்து செல்லாமல் இருக்கின்றாயா? எல்லோருடைய வீட்டிலும் எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் இதுவெல்லாம் இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒன்று என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டாயானால் அதற்கு பிறகு உன் வாழ்க்கையானது உனக்கு இனிமையாக நாளாக மாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. தங்கமே, இனி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் அல்லவா? அதை நல்லபடியாக வாழ வேண்டும். அதை விட்டு பிரிவின் காரணமாக நீங்கள் இருவரும் ஒவ்வொரு நாள் இரவையும் ரணவேதனையில் அங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். உண்மையான அன்பு கொண்ட உறவுகள் ஒருபோதும் பிரிந்தது நல்லது கிடையாது. உண்மை உண்மையான அன்பு கிடைக்காமல் ஒருவருக்கொருவர் இங்கே போலியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகள் உனக்கு தெரியும் அல்லவா? நீ உண்மையான அன்பினை வைத்திருக்கும் அதை வெளிக்காட்ட முடியாமல் தவித்து நிற்பதும் உன் அம்மாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் அன்பு குழந்தையே, எல்லோருக்கும் நல்ல குழந்தைகள் தான். முழுமையாகவே இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை தகுதியும் பெற்ற குழந்தைகள் தான். ஆனால் அப்படி இருக்கும்போது உங்களுக்குள் ஏற்படுகின்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் சிறு சிறு ப மனஸ்தாபங்களும் அல்லது ஒரு வேலைக்கு செல்வது தொடர்பான பிரச்சனைகள் இருந்தோ, குடும்ப உறவினர்கள் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தோ அதையெல்லாம் நீங்கள் பேசி தீர்த்து விட வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் எல்லோரும் எப்போதும் ஒருவருக்கொருவர் நல்ல தொடர்பில் இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு தெளிவாக ஒரு பதிலை என்னிடத்தில் சொல்லிவிடு. இந்த பிரிவின் காரணமாக நீ எத்தனை எத்தனை நாட்கள் தூங்காமல் இருந்தாய் அல்லவா? எத்தனை நாட்கள் சாப்பிடாமல் இருந்தாய் அல்லவா? எத்தனை நாட்கள் உன் மனதில் வேதனையோடு அழுது கொண்டிருந்தாய்? இதையெல்லாம் இல்லை என்று உன்னால் மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, இந்த பிரிவு என்பது இருவருக்கும் உடலளவிலும் மனதளவிலும் மிக மிக அதிகமான பாதிப்பினை கொடுத்திருக்கிறது என்பதையும், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாதவர்களால் தான் நிச்சயமாக உண்மையான அன்பினையும் வெளிப்படுத்த முடியாது. யாரிடத்தில் உண்மையான அன்பு முழுவதுமாக இருக்கின்றதோ அவர்கள் எல்லாவற்றையும் எளிமையாக கடந்து இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்து விடுவார்கள் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் அன்பு குழந்தையே, உனக்கும் அது போன்ற சூழ்நிலைதான் இப்போது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னுடைய உயிரான உறவு என்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அவசியம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்க பிள்ளையே, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நீ உண்மையான அன்பினை ஒருபோதும் பிரிந்துவிடக் கூடாது என்ற மனநிலையில் நீ நிச்சயமாக செல்ல வேண்டும். இந்த அம்மா வாக்கு என் குழந்தைக்கு அங்கு இருக்கின்ற நிலைமையை எவ்வளவு விபரீதமானது என்பதையும் புரிந்திருப்பாய் என்று நான் நம்புகின்றேன். இனி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட முடியும். மற்றவரின் முன்னிலையில் நீங்கள் பெயர் சொல்லும் பெயர் சொல்லும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒருவருக்கொருவர் உங்களை குறை சொல்லாதவாறு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உங்களுக்கு பொன்னான காலமாக மாறிவிடும். அது மட்டுமல்ல குழந்தையே, நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல வாழ்க்கையும் நிம்மதியும் எப்போதும் இருக்கும். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த வராகி அம்மா உன்னோடு இருந்து எல்லாம் நல்லதாகவே நடத்தி வைப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்றது. முதலில் இந்த எண்ணங்களை எல்லாம் வெறுத்து வெறுத்துவிட வேண்டும். எல்லா விஷயங்களையும் எல்லா எண்ணங்களையும் என்னிடத்தில் நீ செலுத்திவிடு. உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ செய்து கொண்டே வா. நிச்சயமாக என்ன நம் அம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீர்களே என்று நீ நினைப்பாய். என் குழந்தையே, நீ நினைக்கலாம். நீ நினைப்பது எனக்கு புரிகிறது. ஆனால் ஓரளவிற்கு மேல் எந்த ஒரு பாரத்தையும் நீ தூக்கி சுமக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கைக்கு இந்த வராகி அம்மா பொறுப்பெடுத்து கொண்டிருக்கும் போது எதற்கும் நீ எப்போதும் வருத்தப்படாதே. நீ அனுபவித்த சோதனைகளும் துயரங்களும் இனிமேல் முடிவிற்கு வரப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்த தருணங்கள் எல்லாம் வரப்போகின்றது. நீ எதை கேட்டு என்னிடத்தில் பிரார்த்தனை செய்தாயோ அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். நான் வந்திருக்கின்றேன் அல்லவா என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. ஒரு கதவு மூடப்பட்டால் இன்னொரு கதவு நிச்சயமாக திறக்கப்படும் என்றும் அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல கதவு திறக்கப் போகின்றது. அந்த கதவை இந்த வராகி அம்மா நான் திறந்து வைக்கப் போகின்றேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கு என் மீது எப்போதும் நம்பிக்கை இருப்பது உண்மை என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன் என்கின்ற எண்ணம் உனக்குள் வருகிறது என்றால் நிச்சயமாக இன்று என் வாக்கினை தவிர்க்காமல் கேட்க வேண்டும். இத்தனை காலமும் நான் உன்னை தேடி வராமல் இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் முன்பெல்லாம் உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னுடைய ஆட்டமும் தெய்வத்தின் மீது அல்ல, ஆனால் இப்போது எல்லாவற்றையும் நீயாகவே சமாளித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் இப்போது இரசக்தியை அதிகமாக நாடிக்கொண்டிருக்கின்றது. நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் தீர்வு என்ற ஒன்று தெய்வத்திடமிருந்து கிடைக்கும், அது மட்டும்தான் கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் வரத் தொடங்கிவிட்டது. என் அன்பு குழந்தையே, அதனால் நீ எப்போதும் எந்த ஒரு காரியத்தையும் செய்தாலும் என் பிள்ளை என்னை நினை அதிகமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகி அம்மா நமக்கு எதையாவது செய்ய மாட்டாளா? முகத்தோடு இருக்கின்ற இவள் ஒரு கண் நம் வாழ்க்கையை பார்த்து விட்டால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு நல்லது நடக்குமே என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த யோசனைக்கான பதிலை தான் உனக்கு இந்த வராகி அம்மா கொண்டு வந்திருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அத்தனை பிரச்சனைகளும் உனக்கு தீர்த்து கொடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன வேண்டும் என்று நினைக்கின்றாய், அதுவெல்லாம் இந்த அம்மா எந்த கேள்வியும் கேட்காமல் உன் கைகளில் தர தயாராக இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.